رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நீங்கள் மூவர் இருக்கும்போது மூன்றாம் அவரை விட்டுவிட்டு இருவர் மட்டும் என்ன செய்ய வேண்டாம்? இதுக்கான ஆன்சர் ரகசியம் பேச வேண்டாம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் ஒரு ஆறு திக்ருகளை சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு பெரிய தேவை ஆக வேண்டியிருந்தாலும் இந்த ஆறு திக்ருகளை ஓதி துவா செஞ்சா போதும். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் லேசாகும். நீண்ட நாள் தேவை நிறைவேறும். பொதுவாக நமக்கு ஒரு குணம் இருக்கு. கையில் இருக்கும் பொருளின் மதிப்பு தெரியாமல் இல்லாத ஒரு பொருளுக்கு ஆசைப்படுவோம். அதே போலதான் இந்த திக்ருகளும் நமக்கு மனப்பாடமாக தெரிஞ்ச திக்ருகள் இவை. ஆனால் இதன் அருமை தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மார்க்கத்தை இலகுவாக தான் தந்துள்ளான். அதற்கு ஒரு உதாரணம் இந்த திக்ருகள். கஷ்டப்படாமல் பெரிய சோதனைகளையும் எளிதில் கடந்து விடலாம். என்னதான் அந்த திக்ருகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. இந்த ஆறு திக்ருகளை பொறுத்தவரை நமக்கு மனப்பாடமாக தெரியும். ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஓதியிருப்போம் என தெரியாது. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தூங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் இந்த நான்கு திக்ர்களை ஓத வலியுறுத்தியுள்ளார்கள். மேலும் இதை ஓதுவது எளிது. ஓதினால் வெற்றி நிச்சயம், சொர்க்கத்தில் நுழையலாம். ஆனால் ஷைத்தான் அதை செய்ய விடமாட்டான் என்ற ஒரு விஷயத்தையும் கூறியுள்ளார்கள். இந்த திக்கர்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருந்தால் தொழுகை முடிந்து ஓதக்கூடிய திக்கர்களாக இவை இருக்கும். மேலும் அல்லாஹ்வை நினைவு கூர்வதில் சிறந்த திக்கர்கள், அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தைகள் கூட. அடுத்து அஸ்தக்ஃபிருல்லா, இந்த ஒரு வார்த்தை எவ்வளவு அதிகமாக சொல்கிறோமோ நம் சோதனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். இந்த வார்த்தையை அதிகமாக நீங்கள் சொல்லிவிட்டாலே நினைத்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்கள் கஷ்டங்களை நீக்கப் போகின்றான் என. அடுத்து கடைசியாக சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இதை காலை மாலை நூறு முறை ஓதினால் நம் பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் அவை அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான்.
சின்ன வார்த்தை, இதை சொல்வதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இப்படி ஒரு நன்மையை வழங்குகின்றான். ஒவ்வொரு திக்ர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. மொத்தமாக இதை சேர்த்து ஓதும் போது நமக்கு அல்லாஹ் அதிக நன்மைகளை தருவதோடு மட்டுமல்லாமல் இதை ஓதி நாம் என்ன கேட்டாலும் அதை தருவான். அதனால என்ன தேவை இருந்தாலும் முதலில் இந்த ஆறு திக்ர்களை அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. சோதனைகள் கஷ்டங்கள் தொடரும் போது சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இதை ஓதி உதவி தேடுங்க. நிச்சயம் அல்லாஹ்வின் உதவி உடனடியாக வரும். அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறும் கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நீங்கள் உறங்க செல்லும் போது உங்கள் வீட்டில் உள்ள எதை அணைக்காமல் விட்டு விடாதீர்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.